அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சில நேரங்களிலே நீ நினைக்கிறாய், என்னோடு இருப்பவர்கள் என்னை அவர்களுடைய அகங்காரத்தினால் என்னை உதாசீனப்படுத்துகிறார்கள் என்று நினைக்கிறார். அகங்காரம் என்பது ஒரு தீய குணம். அதுவே பல தீய விளைவுகளுக்கு காரணமும் கூட ஆகிறது. அகங்காரத்திலே விழுந்தவர்கள் என்றும் உயர்ந்த நிலையை அடையவே முடியாது. அகங்காரம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் மற்றவர்களிடத்திலிருந்து பிரேமை, அனுராகம் போன்றவற்றை பெற இயலவே இயலாது. அவர்களுக்கு நல்லவற்றை சொன்னாலும் கூட அவர்கள் கேட்கவே மாட்டார்கள். அந்த நல்லது சொன்னவர்களை அற்பமானவர்களாக கருதுவார்கள். நீயும் அப்படித்தான் அவர்களுக்கு நல்லவற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை அற்பமானவன் என்று நினைக்கிறார்கள். ஆகையினால் சொல்லுகிறேன், முடிந்தவரை அகங்காரம் கொண்டவர்களிடமிருந்து தூர விலகிச் செல்ல வேண்டும். அவர்கள் எதிர்பட்டால் நீயே அந்த வழியிலிருந்து விலகிச் செல்ல வேண்டும். அகங்காரம் அகப்பகைவன். அகங்காரம் என்பது அகத்தினே உள்ளிருக்கிற பகைவன். அதனை வெளியே இருப்பவர்களால் யாராலும் வெல்ல முடியாது, வெல்லவே முடியாது. அவர் அவர்களே வென்று விமுக்தி அடைய வேண்டும். அத்தகையவர்களுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் அவர்களை பற்றி மற்ற யாரும் துக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் என்னுடைய இரக்கத்தை பெறவும் முடியாது. அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்குள் நான் ஒரு காலம் இருக்க மாட்டேன். அவர்களுடைய அருகில் கூட நான் செல்ல மாட்டேன். ஆகினால் அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய கர்மங்களை தியாகம் செய்து அவர்களுடைய அகங்காரத்தை என் பாதங்களிலே கிடத்தினால் அவர்களுக்கு என் கிருபை எவ்வளவோ கிடைக்கும், அளவில்லாமல் கிடைக்கும். அகங்காரம் இன்மையே என் உதவியை வேண்டுபவர்கள் அகங்காரம் அற்றவர்களாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை. உனக்கு அகங்காரம் என்பது வராமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு நான் தந்திருக்கிறேன்.
இந்த பஞ்சேந்திரியங்கள், கண், காது, மூக்கு, செவி, உடல், இப்படி இந்த பஞ்சேந்திரமான இந்த இயந்திரங்களை இந்த வாழ்க்கையிலே, இந்த உலகத்திலே நீ அனுபவிப்பதற்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறேன். இந்த பஞ்சேந்திரியத்தை வச்சு நீ நல்லபடியாக இதை செயலாற்ற வேண்டும், அனுபவிக்க வேண்டும். ஆழ்ந்த கருத்துக்களை உள்ளெடுத்துக் கொண்டு நல்லவற்றையெல்லாம் நினைத்து கொண்டு உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு என்னிடத்திலே நீ வந்து தஞ்சமடைந்தால் உன்னை ஒரு காலும் நான் விடமாட்டேன். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உன்னோடு வருகிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.